திரு ஆதித்யன் ஜோதிடர் அவர்களுக்கும் மற்ற சில ஜோதிடர்களுக்கும் சென்ற சில மாதங்களாக கருத்து மோதல்கள் நடந்து வருகின்றன. ஒருவருடைய கருத்து மற்றவருக்கு ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் இது நடக்கிறது. இந்த பதிவில் நாம் சொல்ல வருவது ஆறாம் அதிபதியின் பங்கு பற்றி மட்டுமே. ஜோதிடர் திரு ஆதித்யன் அவர்களின் ஜாதகம் அனைவருக்கும் தெரிந்ததே, அவரே வெளியிட்டுள்ளார். தற்போது அவர் ராகு தசையின் நிறைவு பகுதியான செவ்வாய் புத்தியில் இருக்கிறார். செவ்வாய் புத்தியானது 2 ஏப்ரல் 2025 தொடங்கி ஒரு வருடம் 18 நாட்கள் முடிய இருக்கிறது. அதாவது 20 ஏப்ரல் 2026 வரை. இன்றைய தேதிக்கு ராகு தசையில் செவ்வாய் புத்தியில் ராகு அந்தரம் 24 ஏப்ரல் 2025 முதல் ஒரு மாதம் 26 நாட்கள். சர்ச்சைக்கு சம்பந்தமான விவாதங்கள் சந்திர புத்தியின் மத்தியத்திலேயே தொடங்கிவிட்டன. குறிப்பாக ஸ்டார்